ஐயோ ஒத்து வந்தால் பார்ப்போம்,
இல்லைன்னா
ஒத்து வரலன்னா சோலி முடிச்சிடலாங்கிற மைண்ட் செட்லாம் வந்திருக்காரு.
ஓகே
டாக்டர் கதவை திறந்து போட்டு போனது எல்லாமே வந்து தற்கொலைங்கிற மாதிரி தான் அங்கே கிரியேட் Scenario create.
காட்டிடலாம் அப்படின்ற.
இந்த லேடியோட ஃபோன், நித்யாவோட ஃபோன் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க. பார்த்தா அந்த நேரங்களில் சந்தோஷ்னு ஒருத்தன் கால் பண்ணியிருக்கான், போயிருக்கான்.
ம்
அவனும் இவனுமான நிறைய நிர்வாண படங்கள்லாம் இருந்திருக்கு. அதில் தட்டு தவறி இந்த மாத்திரைக்கெல்லாம் மீறி பொழைச்சிக்கிட்டா மறுபடியும் நம்ம மேலே ரிவெஞ்ச் எடுப்பாளேங்கிற பயம் இருந்திருக்கும்.
ஓகே.
அதனால தான் அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்கு.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னா வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட இந்த சமீபத்திய நிகழ்வுகள் பத்தி தான் பேச போறோம். வாங்க சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
அதான் சார், நான் சொன்ன மாதிரி இப்போ கடந்த மூன்று நாட்களாக தமிழ்நாட்டில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னா அந்த கொடுங்கையூர்ல ஐடி பெண்ணோட கொலை தான். எல்லாருமே நினைச்சோம் அது ஒரு தற்கொலை அந்த மாதிரி தான் நினைச்சோம். பட் இது ஒரு கொலைன்னு இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. அதோட டாக்டர் தான் பண்ணியிருக்காரு. ஓட்கால தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேஸோட குற்றப்பின்னணி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அவங்க கொலையானவர்கள் நித்யா. அவங்க அவங்க ஆக்சுவலாக ஒரு ஐடி ஊழியர் அப்படிலாம் சொல்லி கட்டுக்கதை கிளப்பிட்டு இருந்தாங்க. பட் அவங்க ஐடி ஊழியர்லாம் கிடையாது. அவங்க சும்மா இன்ஸ்டா ப்ராப்ளம் ப்ளஸ் இந்த வீடியோ காலில் வந்து அரைகுறை வீடியோ கால் பேசி சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க. அவங்க திருவொற்றியூரை நேட்டிவாக கொண்டிருக்காங்க. அப்புறம் அம்பத்தூர் பகுதியில் வீடு எடுத்துகிட்டு அதில் முத்துக்குமரன் அப்படின்றவரோட குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. லிவிங் டுகெதராக லிவிங் டுகெதர் பண்ணி அங்கே அதுலேருந்து வீடியோ கால் பண்ணுறது இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் ஃபோன் மூலியமாக பழக்கமானவர் தான் சந்தோஷ்குமார் டாக்டர். டாக்டர்கிட்ட பழக்கம் ஏற்பட்டு அவங்கள்ட்டையும் அப்படியே சைமன் டென்னிங்ஸில் முத்துக்குமரன்ட்டையும் ட்ராவல் ஆகுறாங்க, டாக்டர்கிட்டையும் ட்ராவல் ஆகுறாங்க. யார்? நித்யா. ஆனால் முத்துக்குமரனுக்கும் தெரியாது டாக்டர்னு ஒருத்தர் இருக்குது, டாக்டருக்கும் தெரியாது முத்துக்குமரன் ஒரு கேரக்டர் இருக்குது. இப்படியே அவங்க ட்ராவல் ஆகிட்டு இருக்குள்ள ஃபைன் டே ரெண்டு பேர்ட்டையுமே வந்து மிக்ஸ் மிக்சுவலாக நல்ல அந்யோன்யமான பழக்க வழக்கங்களில் இருந்திருக்காங்க. முத்துக்குமரன்ட்டையும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் பக்கம் காசு வாங்கியிருக்காங்க. டாக்டர்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃபைவ் லேக்ஸ் பக்கம் காசு வாங்கியிருக்காங்க. இது அவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படியே போயிட்டே இருந்திருக்கு. ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மு டாக்டரை வந்து திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்தியிருக்காங்க. நீ எனக்கு கல்யாணம் பண்ணாலே போச்சு அப்படின்னு சொல்லி. பட் டாக்டர் அதுலேருந்து ஸ்கிப் ஆகவே, ஏன் ஸ்கிப் ஆகுறாரு அப்படின்னா இவங்களோட நடவடிக்கைகளில் அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கு. எப்படி இவங்க ஐடி ஊழியர்ன்றாங்க, எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா ஐடி கார்டு எதுவும் இல்லை, கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதாவும் தெரில, இவங்க சொல்கிற கம்பெனியில் அவங்க வேலை செஞ்சதா இல்லைன்னு பல விஷயத்தையும் இவர் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காரு. படித்தவன்ல ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காரு.
ம்
கிளிக் ஆகலை. கிளிக் ஆகலைன்னா கயட்ட ஆரம்பிச்சிருக்காரு, பணம் கொடுக்குறது நிப்பாட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நித்யா என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போய் அங்கேயே சம்பளம் வர்ற அன்னைக்கு நின்று வம்பு வளர்த்து பிரச்சனை பண்ணி சம்பளத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்குள்ள நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதான் ஆர்வ கோளாறுல எடுத்திருப்பார் ஆரம்பத்தில் டாக்டர், நம்மளோட தானே இருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த வீடியோ ஆடியோலாம் வெளியிட்டு விட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ரிட்டன் மாற ஆரம்பிச்சானோ டாக்டருக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டு, இதனடா நமக்கு மான மரியாதைலாம் போயிடும் போல இருக்க, அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டாக்டர் பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இந்த இந்த மீன் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய முறை இவங்க ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க டாக்டரை. அதுக்கான ஆடியோ ஆதாரங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த சூழலில் டாக்டர் வந்து சரி வர வழி இல்லை கன்வின்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த லேடியை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. யார்? நித்யா. அவங்க ஒன்றும் பொண்ணெல்லாம் கிடையாது, ஓகே, அவங்களும் almost thirty nearest thirty.
ம் ஓகே.
Convince பண்ணி சரி நம்ம இனிமேல் பழையபடி ஒன்றா இருக்கலாம், நம்ம இனிமேலுக்கு சண்டை போட்டுக்க வேண்டாம், உன்னை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பல இதெல்லாம் கொடுத்து நேராக அவங்க வீட்டுக்கே வந்திருக்காப்புல அம்பத்தூருக்கு.
ம்
அப்போ என்ன செஞ்சுருக்கா, முத்துக்குமாரனை அனுப்பி விட்ருக்காப்புல. யார்? நித்யா. நீ கிளம்பு, நாளைக்கு வா, நான் கொஞ்சம் வேலையாக கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவனை சோஷியல் வேலையை தெரியாமல் போயிட்டாப்புல. டாக்டர் வந்துட்டு இங்கே வந்துட்டு ரெண்டு பேரும் இந்த நித்யாவுக்கு நிறைய மது பழக்க வழக்கம், பப்புக்கு போகிற கலாச்சாரம், புகைப்பழக்கம், எல்லா பழக்கமும் இருந்திருக்கு. அப்புறம் இருவரும் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்காங்க. சந்தோஷமாக இருந்தப்போ உச்சமாக அப்போ கூட சொல்லியிருக்க அந்த நித்யா, உன்னை விட மாட்டேன், நீ தான் என்னை கல்யாணம் பண்ணணும். டாக்ஸிக் ஆகிட்டு, அதாவது மனநோய் மேய்ந்துட்டா தொந்தரவு பண்ணுவாங்கல்ல, பிளாக் மெயிலர், அந்த மாதிரி இறங்கினோன்னே சரி முத்துக்குமரன் வந்து சந்தோஷம் இதுக்கு மேலே இவன் விஷயத்தில் பொறுக்க முடியாது, கதையை முடிச்சிட வேண்டியதாங்கிற முடிவு எடுத்துட்டாப்புல.
ம் ஆமாம் ஆமாம், இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன். ம்
ஓட்கா வாங்கிட்டு வந்திருக்காரு சரக்கு. அதில் வந்து அலர்ஜி மாத்திரை சில எதுவும் அந்த I think அவில் சிட்டிசன் இந்த மாதிரி தான் அலர்ஜி மாத்திரை, இது இல்லாமல் எப்படி டோஸ் தெரிஞ்சிருக்கும் அவருக்கு, நமக்கு தெரியாது இல்லை டாக்டர் இல்லை.
அது ஓகே. ஆமாம், டாக்டருங்க.
அது ப்ளஸ் ஸ்லீப்பிங் டோஸு, இந்த அல்சரஃபார்ம் கம்பெனி பூரா ஸ்லீப்பிங் டோஸ் தானே, இது எல்லாத்தையும் போட்டு கலக்கி ஓட்காவில் வச்சு சர்வ் பண்ணியாச்சு.
ம்
ஃபுல்லாக போதை ஆகிட்டு அந்த லேடி. போதை ஆனோடனே போதையில் அந்த அன்கான்சியஸ் இழந்து போயிட்டுருக்குள்ள தலைவாணி வச்சு ப்ரெஸ் பண்ணி அமுக்கி மூச்சை முடிச்சு கொலை பண்ணிடுறாப்புல. கொலை பண்ணிட்டு அவர் டாக்டர் பல்ஸ் எல்லாம் பார்க்க தெரியும், பல்ஸ் பார்த்து தேராதுன்னு தெரியல, போட்டு அப்படியே விட்டு போய் போயிடுறாப்புல கதவெல்லாம் திறந்தபடியே. முத்துக்குமரன் சாயந்தரம் ஜாலியாக கேஷுவலாக ச சாயந்தரம் தானே வர சொன்னாங்கன்ட்டு ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து பார்த்துருக்காப்புல.
ம்
ரிங் போயிட்டு எடுக்கணும்னா அவர் நேரடியாக வர்றாரு.
ம்
வந்து பார்த்தா அலங்கோலமாக செத்து கிடக்குறாங்க. உடனே அவர் போலீஸை கூப்பிட்டு சொல்லிடுறாரு. போலீஸை கூப்பிட்டு சொன்னால் போலீஸ் முதல்ல வந்து முத்துக்குமரனை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னா நீ தான் எதை பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு.
நீ தான் இதை பண்ணிருக்கணும்.
அதுக்கு அடுத்தாப்புல அட்டாப்சிக்கு அனுப்புகிறாங்க. அட்டாப்சி போன அட்டாப்சி போகிற வரைக்குமே அவங்க தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்கங்கிறது தான் எல்லாருமே நினச்சது.
ம்
இன்க்ளூட் போலீஸ் மற்றும் எல்லாருமே நினச்சது அதுதான். முத்துக்குமரோட ஸ்டேட்மெண்ட்டும் அதுதான்.
ம்
ஏன்னா முத்துக்குமரனுக்கு தெரியாது சந்தோஷம் ஒரு கேரக்டர் இருக்குது, தற்கொலை தான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அட்டாப்சி ரிப்போர்ட்டு போய் பார்க்கல.
ம்
அட்டாப்சியில் வந்து ட்ரிங்க்ஸ் இருந்தது உண்மை, அதில் தூக்க மாத்திரைகள் மிக்சடாக இருந்தது உண்மை. அப்போ தற்கொலை தான் நினைக்கக்குள்ள பார்த்தா இந்த நுரையீரல் வந்து வெடிச்சிருக்கு அப்படிங்குள்ள தூக்க மாத்திரைக்கும் அலர்ஜி மாத்திரைக்கும் ஆல்கஹாலுக்கும் நுரையீரல் வெடிக்காது.
ம் வெடிச்சிருக்கு. ஓகே.
ஈவன் லிவர் கூட வெடிக்கலாம், லிவர் பஸ்ட் ஆகலாம், கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம், பிரெயின் கூட சம்டைம்ஸ் ஸ்லீப் மோடுக்கு போகலாம், ஓவர் பிரெயின் டெத் ஆகலாம். அப்போ நுரையீரல் வெடிச்சுன்னா யாரோ ப்ரீத்திங்கை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, மூச்சு அடைச்சி தான் இறந்துருக்காங்கன்னு ரிப்போர்ட் கொடுக்கல. மறுபடியும் முத்துக்குமாரை டைட் பண்ணி விசாரிக்கிறாங்க. முத்துக்குமார்ட்ட ஒன்றும் விஷயம் இல்லை, ஏன்னா எதுவுமே செய்யலை, இல்லை செய்யாதவன் எப்படி ஒத்துக்க முடியும்?
ஆ இல்லைன்னு சாதிக்கல, எதுவுமே செய்யல. ம்
அப்புறம் தான் போலீஸ் சிசிடிவி மற்ற எல்லா ஃபுட்டேஜு, இந்த அம்மாவோட லேப்டாப்பு,
ம்
இந்த லேடியோட ஃபோன், நித்யாவோட ஃபோன் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
பார்த்தா அந்த நேரங்களில் சந்தோஷ்னு ஒருத்தன் கால் பண்ணியிருக்கான், போயிருக்கான்.
ம்.
அவனும் இவனுமான நிறைய நிர்வாண படங்கள்லாம் இருந்திருக்கு. அதில் நிறைய ஃபோட்டோஸ் இருந்தோன்னே அப்புறம் சந்தோஷை கேட்ச் பண்ணுறாங்க. சந்தோஷை கேட்ச் பண்ண பிறகு தான் தெரியுது சந்தோஷ் தான் இந்த கொலையை செய்தது என்று தெளிவுற தெரிகிறது.
சார், இப்ப அந்த பொண்ணோட இறப்பு பார்க்கும் போதே அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த டாக்டர் என்னன்னா ரொம்ப திட்டமிட்டு பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கலாமா? தூக்க மாத்திரை, ஓட்கால தூக்க மாத்திரை, இது ஒரு தற்கொலை மாதிரி காட்டிடலாம் அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமா அவர் இருந்திருக்காருன்னு நம்ம நினைச்சுக்கலாமா?
டாக்டர் ஃப்ரீ பிளான் மாட்டுறது தான். டாக்டர் ஒன்றும் உடனடியாலாம் முடிவெடுத்தில்லை.
ஓகே. ஓகே.
தூக்க மாத்திரைங்கிறது நீங்கள் போய் ஒரு மாத்திரை வாங்கலாம், அது யாரும் தெரிஞ்ச மெடிக்கல் இருந்தால் வாங்கலாம்.
ம். ம்.
மற்றபடி டாக்டர் தான் அதை ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணி வாங்க முடியும்.
ம்.
அதெல்லாம் வந்து த தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் தான், அதெல்லாம் வெளியிலலாம் ஈஸியாக கிடைக்காது.
ம். ம்.
அப்போ டாக்டர் வந்து இதை எடுத்துக்கிட்டு தானே வந்திருக்காரு பிளானோட.
ம்.
ஐயோ ஒத்து வந்தால் பார்ப்போம்,
இல்லைன்னா முடிச்சிடலாம்.
ஒத்து வரலன்னா சோலி முடிச்சிடலாங்கிற மைண்ட் செட்டில் வந்திருக்காரு.
ஓகே.
டாக்டர் கதவை திறந்து போட்டு போனது எல்லாமே வந்து தற்கொலைங்கிற மாதிரி தான் அங்கே கிரியே சினாரியோ கிரியேட் பண்ணியிருக்காரு.
காட்டிடலாம் அப்படின்ற மாதிரி இல்லைங்களா?
ஏன்னா கதவை வெளியால் சாத்தினா தற்கொலைக்கு இதாகாது, உள்பக்கமாக தாழிடலாம்.
ஓகே. ஓகே.
உள்பக்கமாக தாழிடுற அளவுக்கு டைமிங் கிடையாது.
ம். ம்.
கதவை திறந்து போட்டு போனால் சரக்கு அடிச்சுட்டு சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க, மாத்திரையை போட்டு முழுங்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதானே.
ஏதோ ம். ம்.
அது கரெக்டாக தான் இருந்திருக்கு. கொஞ்சம் இவர் நினச்சது எதிர்பார்க்கல. இவர் அப்படியே ஆக்சுவலாக இவர் ஒரு மருத்துவர், மாத்திரையிலே ஒரு உயிர் போகும் என்னங்கிறது இவர் தெரியாமல் இருந்திருக்கும்.
ம்.
தலைவணி வச்சு அம்மா அம்மா இருந்திருந்தா இது இவர் மாட்டியே இருக்க மாட்டாப்புல.
அப்படியா? ஓ, வெறும் டேப்லெட் சாப்பிட்டு அவங்க செத்துட்டாங்க.
டேப்லெட் சாப்பிட்டு இறந்துட்டாங்கன்னு க க்ளோஸ் ஆகிருக்கும் ஃபைலு. தலைவணி வச்சு இறந்து லங்ஸுக்கு மூச்சு திணறி லங்ஸ் தான் ப்ரீத் பண்ண முடியாமல் வெடிச்சிருக்குன்னு போலீஸ் அட்டாப்சி ரிப்போர்ட்டில் தப்பிக்க முடியாதுல்ல, அதில் மாட்டிக்கிச்சு விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. அதான் அதான் சார், எவ்வளோ பெரிய குற்றவாளியா இருந்தாலும் ஏதாவது ஒரு தடயத்தை மிச்சம் வச்சுட்டு போற மாதிரி லாஸ்டா தலாணையை போட்டு மட்டும் தான் தப்பு.
ஆமாம், தலைவணி போட்டு அடுத்து இதுக்கு மேலே த தட்டு தவறி இந்த மாத்திரைக்கெல்லாம் மீறி பொழைச்சிக்கிட்டா மறுபடியும் நம்ம மேலே ரிவெஞ்ச் எடுப்பாளுங்கிற பயம் இருந்திருக்கும்.
ஓகே
அதனால தான் அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்கணும்.
சார். Okay sir. இப்போ இப்போ இன்னைக்கு பா இன்னைக்கு இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் வேலைக்குன்னு வராங்க, வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம். வெளியூர்ல இருந்து பெண்கள் வராங்க, வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தவறான பாதைக்கு போறாங்க. இந்த இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போடுறது, வேற ஆபாச இணையதளங்கள்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட் டேர்ம் போயிடுறாங்க. டக்குன்னு பணக்காரங்களாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான பாதைக்கு பொண்ணுங்க போறாங்க. இந்த க ரீசெண்ட் டைம்ஸ்ல அது ஏன் சார் அதிகமா இருக்கு?
மொபைலோட வளர்ச்சி அதிகமாயிட்டு எல்லாருக்கும் ஒரு மாடர்ன் வியூஸாக எல்லோரும் மாறணும். இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் அறிவுரை சொன்னால் பூமரங்கள்னு சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி ஒருத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லுவான்? சொல்கிறது வாய்ப்பு இல்லை. எல்லார்ட்டையுமே மது கலாச்சாரங்கிறது பெருகி வந்துருச்சு. எல்லாமே ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஜென்ஸ்லாம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுறாங்க. லேடிஸும் ஃபிஃப்டி அபோவ் ஃபிஃப்டி யூஸ் பண்ணுறாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே நம்மளை நம்ம வேறு ஒரு உலகத்துக்குள்ளேயே தான் பயணிக்கிறோம். இப்போ ஒரு உலகம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அந்த உலகத்தில் போக மாட்டீங்க. ஆனால் செல்ஃபோனில் காலைல ஆன் பண்ணால் நைட்டு வரையும் அந்த செல்ஃபோனே பார்த்துட்டு இருக்க முடியுதுன்னா அப்போ அது ஒரு வேற ஒரு உலகத்தில் உங்களை ட்ராவல் பண்ண வைக்கிது தானே.
ஓகே.
இதே ஒரு புத்தகத்தை எடுத்து நீங்கள் படிச்சிருவீங்களா சாயந்தரம் வரைக்கும்? படிக்க மாட்டீங்க, போர் அடிக்கும், வச்சுட்டு சாப்பிட்டுப்பீங்க. சாப்பிடக்குள்ளேயும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வச்சையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த மாடர்னான அந்த உலகத்தை நோக்கி பயணிக்கக்குள்ள இது எல்லாமே நடந்து தானே ஆகும். இந்த இது இந்த தவறுகள் எல்லாமே நிகழ்ந்து தானே ஆகும். வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு நம்ம போகல, வெஸ்டர்ன் உலகத்துக்கு மட்டும் போயிட்டோம். வெஸ்டர்ன் கலாச்சாரம் நமக்கு என்னன்னே தெரியாது. வெஸ்டர்ன் கலாச்சாரத்தில் வந்து டூ பீஸ் போட்டு பீச்சில் படுத்து சூ சூரிய குளியல் குளிப்பாங்க, சன்பாத் எடுப்பாங்க. அதை நம்ம வெளிநாட்டு நம்ம தான் போய் பேன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். அவங்களோட கலாச்சாரமே அது, அவங்களோட உடையே அது, அவங்களோட மொழிநடையே அது.
அவங்க எப்பயுமே நார்மலா தான் இருப்பாங்க.
நமக்கு அது வந்து பயங்கர அக்வர்டாக தெரியும். அவங்க இத்தினோண்டு சின்ன கால் சட்டை போட்டு போவாங்க.
ம்
நம்ம இப்போ வெளிநாட்டு போனால் ஆன்னு பார்ப்போம். அவங்களுக்கு அது அப்படி தெரியாதே. அவங்களோட வாழ்வியலே அது, அவங்களோட உணவு பழக்க வழக்கமே அது. நமக்கு அது எதுவுமே இல்லை. நம்ம ஆனால் அந்த உலகத்துக்குள்ளே போகணுங்கிறதுக்காக பல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார். அதே மாதிரி இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு வராங்க, வீட்டை விட்டு வெளியே வராங்க. இப்ப போலீஸ் போய் அந்த பொண்ணு நித்யஶ்ரீ அப்பா அப்பா அம்மாட்ட கேட்கறாங்க, உங்க பொண்ணு ஐடி கம்பெனிக்கே போகல, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியவே தெரியாதுங்க, அந்த நான் இவ்வளோ இவ்வளோலாம் என் பொண்ணு ஐடி கம்பெனில தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தானா, அவன் இப்படி சம்பாரிச்சு காசு அனுப்புவான்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்றாங்க. ஸோ ஒரு பொண்ணை பெற்றவங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க சார்? பெற்றோர்கள் எந்த அளவுக்கு?
அதாவது இங்கே ஒரு விஷயம் கேட்டேங்க, நம்ம சின்ன வயசில் பன்னெண்டாவது பதினொன்றாவது பதிமூணாவது படிக்கக்குள்ள, காலேஜ் படிக்கக்குள்ள காலேஜ் படிக்கக்குள்ள வச்சுங்களேன், நீங்கள் தண்ணி அடித்தா உங்கள் வீட்டில் விளக்கமாத்துல அடிப்பாங்க.
ம்
அதே நீங்கள் சிங்கப்பூரோ மலேசியாவோ இல்லை மெட்ராஸோ வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தா உங்கள் வீட்டில் விளக்கமாத்துல அடிக்கிறாங்களா?
இல்லை, கொடுக்குற காசை வாங்கிப்பாங்க, வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கிறாங்களா? தண்ணி அடித்தா ஏன்டா தண்ணி அடிச்சான்னு கேட்குறாங்களா?
இல்லை,
ஏன் கேட்க மாட்டாங்க சொல்லுங்கள்?
நம்ம பையன் சம்பாரிச்சு அனுப்புறானே அப்படின்றதுனால சம்பாதிக்க ஆரம்பிச்சான், அவன் பார்த்துப்பான்.
அவ்வளோ அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், அவன் காசுல அவன் குடிக்கிறான், அவன் போகிறான், எப்படியோ போகிறான், அப்படி தானே இருக்குது. அதே தானே பொண்ணுக்கும். நீங்கள் அவங்க காசில் காலேஜ் படித்தா நீங்கள் அவங்கள கேள்வி கேட்பீங்க. காலேஜெலாம் முடிஞ்சுது, வெளியே வந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, பிரெட் வின்னர் ஆயிடுறாங்க. சம்பாதிக்க ஆரம்பிச்சிரு எப்படி கேள்வி கேட்பீங்க நீங்கள்? அவங்க காசை நம்பி தான் அவங்க அப்பா அம்மாவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ சி ஒரு விஷயம் கேட்டேங்க, இப்படி தான் சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுத்த காலம் போய் எப்படியோ பணம் சம்பாரிச்சிருங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்கல்ல.
ஓகே,
அப்போ அது எப்படி எப்படியோ பணம் சம்பாரிச்சிருங்கிறது ரைட்டா?
இல்லை அது தப்பு தான் சார். ஒரு கரெக்டான வழிமுறை இருக்கு, அது மூலமா
அப்போ அப்போ கரெக்டான வழிமுறையை விட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் கேள்வி கேட்குறது என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. ஒரு பொண்ணு ஊரே ஏமாற்றி இன்ஸ்டாகிராமு ஆன்லைனில் ஊரே ஏமாற்றி சம்பாதிச்சாலும் அவங்கள ஜெயிலில் தூக்கி போட்டால் அவங்க அப்பா அம்மா வந்து பெயில் எடுக்கிறாங்களே, ஏன் எடுக்கிறாங்க?
அது அவங்க வீட்டு பொண்ணு இல்லை, நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறாங்க
அப்படி இல்லை, அவங்க சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்க, பணம் இருக்குது, பெயில் எடுத்தால் சம்பாரி பெயில் எடுத்தாலும் ப பணம் கொடுக்க போகிறாங்க.
பணம்.
அப்போ அவங்கள பெயில் தானே எடுப்பாங்க.
ஓகே
சம்பாரித்து வீட்டுக்கு கொடுக்காதவங்கள தாங்க வீட்டில் உதறி விடுவாங்க. சம்பாரித்து வீட்டுக்கு கொடுத்தா அவங்களுக்கு என்ன வலிக்க போகுது? எப்படியோ பணம் சம்பாரிச்சிட வேண்டியதுதான்.
சார், அந்த பொண்ணு பார்த்தோம்னா ஆல்ரெடி லிவிங் டுகெதர்ல இருக்காங்க, முத்துக்குமரனோட லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க இன்னொரு பையனையும் சேர்த்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பேரலா ரெண்டு பையனை வச்சு ஓட்டியிருக்காங்க?
சந்தோஷ் வந்து doctor, life time settled.
ah
Muthukumaran doctor கிடையாது, லைஃப் டைம் செட்டில்டு தானே பார்ப்பாங்க.
ஓகே,
சந்தோஷோட செட்டில் ஆகிடணுங்கிற ஒரு மனநிலை. இல்லை சந்தோஷத்தை காசு இருக்கும், டாக்டரு மிரட்டி நிறையா பணம் பிடுங்கலாங்கிற ஐடியா இருந்திருக்கும். மிரட்டி பணம் பிடுங்கிறதோட விளைவு இந்த சூழ்நிலை ஆகிடுது.
சார் இப்போ முத்துக்குமரனோட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாமே சார், அவங்க ஏன்?
காசு இருக்கா முத்துக்குமரன்ட்ட? காசு வேணும்ல.
ஓ, அதனால.
ஆமாம், சந்தோஷம் டாக்டர் இல்லைங்க, சமூக மரியாதை, சொசைட்டிக்கு அந்தஸ்துன்னு ஒன்று ஒரு உயருது இல்லை, அதெல்லாம் சந்தோஷம் இருக்குது. அதை பார்த்துருப்பாங்கல்ல.
சார் ஓகே சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் நான் சந்திப்பேன். நன்றி சார்.
நன்றி.